விடுங்க,
வாடி
ஓடி போ,
விடுங்க, என்ன விடுங்க,
வான்னு சொல்றல, வாடி
விடுங்க,
ஓடி.
வாடி.
ஐயோ, ஏய், சொன்னா கேளுங்க. ஒரு பொம்பளை இருந்துட்டு இப்படி ஒரு அக்கிரமம் செய்றீங்களே, இது நியாயமா?
ஏய், சரண்யா கூட சேர்ந்துகிட்டு நீ பண்ற அக்கிரமத்துக்கெல்லாம் இதான் பதில். கூட பிறந்த அண்ணன் பேச்ச கேட்காத பொண்ணுக்கெல்லாம் இதுதாண்டி கதி.
அண்ணி, அத்தை தான் வயசான காலத்துல புத்தி இல்லாம இப்படி கொடுமைப்படுத்துறாங்கன்னா நீங்களும் இப்படி செய்றீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா?
ஏய், என்னடி சபிக்கிறியா? ஓ சாபெல்லாம் என்ன ஒண்ணும் பண்ணாது. இன்னொரு வாட்டி எங்க அம்மாவை ஏதாவது பேசினா அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து பாக்குறேன், என்னைக்காவது ஒரு நாளாவது அண்ணிங்கிற மரியாதை கொடுத்தியா நீ?
அண்ணிங்கிறவ பாதி அம்மாக்கு சமன்னுவாங்க. அதுலயும் நான் அம்மா இல்லாத பொண்ணு. நீ ஒரு நாளாவது அப்படி நடந்திருக்கியா? ராட்சசி மாதிரி நடந்துக்கிற. நீ என்னைக்கு எங்க வீட்டுல காலடி எடுத்து வச்சியோ அன்னையில இருந்து தாண்டி எங்க வீட்டுல பிரச்சனை ஆரம்பிச்சது.
அடச்சி வாய் மூடு. சின்ன பொண்ணாச்சேன்னு பார்த்தா ஏன் பொண்ணையே குத்த சொல்றியா? இத பாருடி, உன் வீட்டுல நடக்கிற குழப்பம், இப்ப உனக்கு ஏற்பட்ட பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் அந்த சரண்யா தான் காரணம். முதல்ல அதை புரிஞ்சுக்கோ.
அத்த, நான் ஒண்ணும் சின்ன குழந்தை இல்ல, எனக்கும் நல்லது கெட்டது என்னன்னு தெரியும். ஸ்ரீதேவியும் பொம்பளைதான், மூதேவியும் பொம்பளைதான். சரண்யா மேடம் ஒரு ஸ்ரீதேவி.
அப்போ நாங்க மூதேவியா?
அத நான் என் வாயால சொல்ல மாட்டேன், நீங்களே தெரிஞ்சுக்கிட்டா சரி.
ஏய், என்ன நானும் பாத்துட்டு இருக்கேன், அண்ணிங்கிற மரியாதை எனக்கும் தர மாட்டேங்கிற, அத்தைங்கிற மரியாதை எங்க அம்மாவுக்கும் தர மாட்டேங்கிற. ஒழுங்கா மரியாதை கொடுத்து பேசு.
இல்ல என்ன பண்ணுவ?
மரியாதை இல்லாம பேசுற நாக்க இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
அறுப்ப அறுப்ப அறுக்கிற கைய உடைச்சி அடுப்புல வச்சிருவேன், தெரிஞ்சுக்கோ.
மோனி, சத்தம் இல்லாம போறத தின்னுட்டு கடை. கல்யாண பொண்ணு நொண்டியா இருந்தா பாக்க நல்லா இருக்காது. இல்ல கைய கால உடைச்சிருவேன், ஜாக்கிரதை.
எது? நீ ஏன் கையை உடைக்கிறியா, நான் உன் கையை உடைக்கிறேன்னு பாப்பமா பாப்பமாடி.
என்னையும் அடிச்சிட்டியாடி? உன்ன என்னையும் அடிக்கிறியா நீ?
என்னடி அம்மா அம்மான்னு கத்துற? என்ன தைரியம் இருந்தா ஏன் கண்ணு முன்னாடியே நான் பெத்த பொண்ணு அரைவ? ஒன்னெல்லாம் கம்பிய காய வச்சு சூடு போடணும்.
சோடு போடுவிடி, சோடு போடுவேன். அந்த ஆட்டோவை பார்த்து சும்மா இருக்க மாட்டா. உங்களுக்கே ஒரு நாள் சோடு போடுவான், பாத்துக்கோங்க.
ஏய், உனக்கு இதான் லிமிட். இதுக்கு மேல என்னையோ எங்க அம்மாவையோ ஏதாவது பேசினேன்னு வச்சுக்கோ, மண்ணெண்ண ஊத்தி உயிரோட கொளுத்திடுவேன், ஜாக்கிரதை.
காதல் தோல்வி பொண்ணு தற்கொலை பண்ணிச்சுன்னு சொன்ன ஊர் மட்டும் இல்ல, உங்க அப்பனே நம்புவான்.
ம் ஆமா, இவகிட்ட என்னம்மா பேச்சு? ரூம்ல போட்டு கைத்தால கட்டினாதான் அடங்குவா.
கயத்தை கட்டுறதோட அப்படியே முதல்ல ஒரு துணி எடுத்து இவ வாயை அடைக்கணும். இல்லனா கத்தி ஊரை கூட்டிடுவா.
விடுங்கடி, விடுங்க சொல்றேன்ல, என்ன விடுங்க, விடுங்க, விடுங்க.
காமாட்சி, அந்த குட்டி பிசாச உள்ள கட்டி போட்டு வச்சிருக்க.
சொல்லுங்கம்மா.
நான் வந்து சொல்ற வரைக்கும் அதுக்கு சோறு தண்ணி கொடுக்காத.
சொல்லிட்டீங்கல்ல, நீங்க தைரியமா போயிட்டு வாங்க. அந்த பொண்ணை பத்திரமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
அம்மா, முதல்ல அப்பாவுக்கும் கௌதம் அம்மாவுக்கும் தகவல் சொல்லணும், வாங்க.
இந்த இதை வச்சுக்கோ.
சரிங்கம்மா.
வாமா.